ஓர் ஈருறுப்பு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் சராசரி மற்றும் திட்டவிலக்க முறையே 6 மற்றும் 2 ஆகும். ஸோ இப்போ கொடுத்துருக்கதை இங்கே எழுதியிருக்கிறேன் நான். சராசரி மற்றும் திட்டவிலக்க முறையே 6 மற்றும் 2 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா மொத கொடுத்துருக்கிறது இந்த மொத உள்ளதுக்கானது. ஸோ சராசரி வந்து என்னது 6. ஸோ நமக்கு ஈருறுப்பு சமவாய்ப்பு மாறியில வந்து என்னது சராசரி ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து NP. Okay, so திட்ட விலக்கம் வந்து என்னது இங்க 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈருறுப்பு பரவல்ல திட்ட விலக்கத்துக்கான ஃபார்முலா என்னது square root of NPQ. So திட்ட விலக்கம் அப்படிங்கிறது என்னது நமக்கு பரவற்படியினுடைய வர்க்க மூலம். ஸோ அதனால என்னது இது NP கொடுத்துருக்குறாங்க, இதுல NPQ உடைய வர்க்க மூலம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல இருந்து NPQ is equal to என்னது 4. ஸோ இதை ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுக்கலாம், இதை ஈக்குவேஷன் 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ 2 டிவைடட் பை 1 அப்படின்னு என்ன அர்த்தம்? NPQ divided by NP, this is equal to 4/6. Okay, so இப்போ நம்ம வந்து இந்த NPA cancel பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து என்னது 2, இங்கே 3. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இங்கே Q is equal to 2/3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ அதுலேருந்து நமக்கு என்னது P கண்டுபிடிச்சிடலாம். P அப்படிங்கிறது என்னது 1 minus Q. So 1 minus 2/3 this is equal to 1/3. So இப்போ இந்த வேல்யூ வந்து என்னது நான் ஒன்றாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணுறேன். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து n கிடைக்கும். ஸோ ஒன்றாவது ஈக்குவேஷன் என்னது நமக்கு NP is equal to 6, which implies n பெருக்கல் அப்படிங்கிறது என்னது 1/3 is equal to 6, which implies n is equal to இங்கே 6 3 18. ஸோ என்னங்கிறது என்னது 18 அப்படின்னு கிடைச்சிருக்குது. P அப்படிங்கிறது என்னது 1/3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் Q அப்படிங்கிறது 2/3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன்ல இருந்து நமக்கு தேவையானதெல்லாம் வந்து என்னது நாம எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து என்னது கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நிகழ்தகவு நிறை சார்பு கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ஃபார்முலா என்னது probability of capital X is equal to small x. Okay, so நமக்கு என்னது NCX, அதுக்கப்புறம் P power x Q power n minus x. Okay, so இங்கே x எடுத்துக்கூடிய மதிப்புகள் என்னது 0 1ல இருந்து நமக்கு என்னது இங்கே n வரைக்கும் எடுத்துக்குவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்னது இங்கே n p q எல்லாத்துக்குமே என்னது வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். So probability of capital X is equal to small x, this is equal to என்னங்கிற என்னது 18 CX. Okay, அதுக்கப்புறம் P அப்படிங்கிறது என்னது 1/3 x அடுக்கு, அதுக்கப்புறம் Qங்கிறது என்னது 2/3 18 மைனஸ் x அடுக்கு. இங்கே x is equal to 0 1 2 அதுலேருந்து 18 வரைக்கும் உள்ள எல்லா வேல்யூஸையும் இருக்கும். ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம எழுதிட்டோம். இப்போ நம்ம வந்து என்னது இங்கே ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் நமக்கு x is equal to 3 கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது அப்படியே டைரக்டாக நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ 18 C3. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே 1/3 3 அடுக்கு பெருக்கல் 2/3 நமக்கு என்னது 18 மைனஸ் 3ங்கிறது 15. ஸோ இதை வந்து என்னது இதுக்கு மேலே நம்ம வந்து சிம்ப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ அதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்னது மூணாவது கணக்கு பார்க்கலாம். மூணாவது கணக்கு என்னது probability of capital X greater than or equal to 2. Okay, so இதுக்கு மதிப்பு என்ன அப்படின்னா வந்து என்னது 2 அல்லது அதை விட அதிகமானது. ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 minus probability of X strictly greater than 2. அதாவது என்னது 2 அல்லது அதை விட அதிகமானதுன்னா 2 3ல இருந்து என்னது 18 வரைக்கும் எழுதணும். ஸோ அவ்வளோ கண்டுபிடிக்கிற பதிலாக இது கண்டுபிடிச்சலாம். So 1 minus probability of X less than 2. Less than என்ன அர்த்தம்? X is equal to 0, x is equal to 1. So 1 minus probability of x is equal to 0, okay, plus probability of x is equal to 1. So இப்போ நம்ம வந்து என்னது ஆக்சுவலாக இதுக்கு ஈக்குவல் கரெக்டாக தான் எழுதணும். எனக்கு இங்கே இடம் இல்லைங்கிறனால இங்கே தான் ஆரம்பிக்கிறேன். So 1 minus first probability of x is equal to 0 எழுதலாம். ஸோ நமக்கு 18 C0 1/3 அதனுடைய 0 அடுக்கு, அதுக்கப்புறம் 2/3 18 மைனஸ் 0. ஓகே, ஸோ இந்த மைனஸ் உள்ள கொண்டு போயிருக்கும் மைனஸ் ஆயிரும் அது. ஸோ இங்கே வந்து என்னது x is equal to 1 போடணும். ஸோ நமக்கு 18 C1. Okay, அதுக்கப்புறம் என்னது 1/3 நமக்கு ஒரு அடுக்கு, அதுக்கப்புறம் 2/3 18 மைனஸ் ஒரு அடுக்கு. Okay, so this is equal to இங்கே 1 மைனஸ் 18 C 0ங்கிறது என்னது 1, 1/3 0 அடுக்குங்கிறது 1. ஸோ இங்கே 2/3 அதனுடைய 18 அடுக்கு. ஓகே, ஸோ இங்கே என்னது மைனஸ் 18 C1ங்கிறது என்னது 18. ஓகே, இங்கே 1/3 பெருக்கல் இங்கே 2/3 நமக்கு 17 அடுக்கு. ஸோ இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணோம்னா 1 3 3, இங்கே 6 3 18. ஸோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து this is equal to 1 minus 2/3 17 அடுக்க பொதுவாக வெளியில் எடுக்கிறேன். ஸோ இங்கே மீதி என்ன இருக்கும், இங்கே 2/3 இருக்கும். ஸோ நம்ம இங்கே அந்த மைனஸை பொதுவாக வெளியே எடுத்துட்டதுனால இங்கே என்னது மீதி ப்ளஸ் இருக்கும், இங்கே வந்து என்னது பேலன்ஸ் 6 இருக்குது. So this is equal to 1 minus 2/3 அதனுடைய 17 மடங்கு. அதுக்கப்புறம் இங்கே எல்சிஎம் வந்து என்னது 3, 3 18, 18 ப்ளஸ் 2 20.
20/3. ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.